ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இனிய உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா கோலாகலரை பற்றிய கதை, அதாவது யமுனை துறவி. இந்த யமுனை துறவி 3 கேள்வியால் முதல்வரானார் என்றால் எவ்வளோ பெரிய விஷயம் என்பதை நாம் இவற்றில் பார்க்க வேண்டும். அது என்ன அந்த 3 கேள்விகள்? நாதமுனிகளுடைய பேரன்தான் யமுனை துறவி. ஈஸ்வரமுனியனுடைய மகன்தான் யமுனை துறவி. 12 வயசிலேயே மதுரையை பாண்டிய மன்னன் ஆட்சி செய்கின்ற போது இந்த யமுனை துறவி ஒரு பாடசாலையில் கல்வி பயின்று வருகிறார். இவருடைய குருநாதர் பாசிய பட்டர். அந்த பாசிய பட்டருடைய சீடன்தான் யமுனை துறவி. பாண்டிய மன்னனுடைய அரசவையில் கோலாகலர் என்ற புலவர் இருக்கிறார். அவர் வாய்மையால் அனைத்து புலவர்களையும் வென்று தன்னுடைய வெற்றியை அங்கு பதிவு செய்து கொள்கிறார். அனைவரையும் தோல்வியுற செய்கிறார். அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் இவருக்கு தோல்வியுற்ற புலவர்கள் அனைவரும் பாண்டிய மன்னனுக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்ற விதி இருந்தது. இவற்றையே தொழிலாக செய்து வந்தார் அந்த கோலாகலர். பாசியப்பட்டர் இல்லாத நேரம் பாசியப்பட்டரும் தோல்வியுற்றவர்களில் ஒருவர். பாசியப்பட்டர் இல்லாத போது அவரிடமும் பணம் வாங்க தன்னுடைய சீடர்களை அனுப்பிச்சி வச்சார் கோலாகலர். ஆனால் வந்தவர் பார்த்தது யார் என்று கேட்டால் யமுனை துறவி 12 வயது இளைஞனை மட்டும்தான் பார்த்தார். எங்கே உன்னுடைய குருநாதர் என்று கூறுவதோடு மட்டுமல்லாமல் வார்த்தையில் சில விபரீதங்களையும் அள்ளி தெளித்தார். அந்த யமுனை துறவி 12 வயசு ஆன போதிலும் தன்னுடைய வாய்மை திறத்தால், உங்கள் குருநாதர் ஒன்றும் அறிவாளி அல்ல, பெரிய முட்டாள், அவரே முட்டாள் என்றால் நீங்கள் எப்படி என்று தைரியமாக பதிலளித்தார். ஏன் அவ்வாறு கூறுகிறார் என்றால், அவ்வளவு ஒரு புத்திசாலி என்றால் என்னிடம் போட்டி போட சொல்லுங்கள் என்று யமுனை துறவி பகிர்ந்தார். அரசவைக்கு சென்றான் அந்த கோலாகலருடைய சீடன். நடந்ததை விவரித்தான். கோலாகலர் பாண்டிய மன்னனிடம் கூற, பாண்டிய மன்னனும் சிறு வயது பிள்ளையை வரச்சொல், கண்டித்து விடுவோம் என்று கூறுகிறார்கள்.
அப்படி கூறுகிற போது வர வேண்டும் என்று யமுனை துறவியிடம் அழைப்பி விடுகிறார்கள். அந்த யமுனை துறவியை அழைக்கின்ற போது, நான் கோலாகலர் என்ற ஒரு பெரிய வித்வானுக்கு சரியாக போட்டியிடக்கூடியவன், என்னை வந்து எளிதாக என்னை அழைத்து செல்ல முடியாது, அதற்கேற்ற கௌரவம் எனக்கு வேண்டும், ஆதலால் நான் பல்லக்கில் தான் வருவேன் என்று கூறுகிறார். இதை கேட்ட பாண்டிய மன்னன், சரி அவனுக்கு அழைத்து வர ஏற்பாடு செய்யுங்கள் என்று கூட்டி வருகிறார்கள். அரசவை கூடுகிறது. அரசவையில் கேள்விக்கணைகளை கோலாகலர் தொடுக்கிறார். அவர் தொடுக்கிறதுக்கு முன்னாடியேவும் அரசனுக்கும் மன்னன் அரசிக்கும் சில விவாதங்கள் ஏற்படுகிறது. அந்த விவாத பொருள் என்னவென்று கேட்டால், நான் தோல்வியுற்றால் இந்த சிறுவன் வெற்றி பெற்றால் என்னுடைய பாதி ராஜ்யத்தை அவனுக்கு தருகிறேன் என்கிறார் மன்னன். அரசி சொல்கிறார், இந்த சிறுவன் இந்த கோலாகலர் வெற்றி பெற்றால் நான் அடிமைக்கு அடிமை அப்படி என்று கூறுகிறார். இப்படி வாதங்கள் முடிந்த வண்ணம் கோலாகலர் கேள்விக்கணைகளை அரசவையிலேயே தொடுக்கிறார். தொடுத்த வார்த்தைகள் எல்லாமே இவனுக்கு வெற்றியாக அமைந்து விடுகிறது. அதற்கான சரியான பதில் கூறுகிறார் யமுனை துறவி 12 வயது சிறுவன். அடுத்ததாக அந்த 12 வயது சிறுவன் திரும்ப ஒரு கேள்வி கேட்கிறார். 3 கேள்விகள் தான் அவர் கேட்கிறார். அந்த 3 கேள்விகளுக்கும் பாசியப்பட்டார் பதில் கூற வேண்டும். அவர் கூறுவதற்கு இவர் மறுப்பு தெரிவிக்க வேண்டும். இதுதான் அந்த கட்டளை. அந்த கட்டளையை ஏற்கிறார் கோலாகலர். முதல் கேள்வி, உன் தாய் மலடி அல்ல என்கிறார். கோலாகலர் எதுவுமே பேச முடியவதில்லை. அவன் சொன்ன வார்த்தையில் மௌனம் சாதித்தார். அதுவே தோல்வியில் முடிந்தது. இரண்டாவது கேள்வி, இந்த மன்னன் மிகப்பெரிய நீதிமான் அப்படின்னு கேட்டார். மன்னனை மாற்றி பேச முடியுமா? அதற்கும் கோலாகலர் மௌனம் தெரிவித்தார். மூன்றாவது கேள்வி, இந்த அரசி பதிவிரதை அப்படின்னு ஒரு கேள்வி சொன்னார். அரசியை எதிர்த்தும் கோலாகலர் பேச முடியுமா? முடியவில்லை. நீ கேட்ட கேள்விக்கு மறுப்பு தெரிவித்து பதில் அளிக்க வேண்டும் என்று கூறுகிறார். உடனே அவர் சொல்கிறார், உன் தாய் மலடி அல்ல.
என்று கேட்ட கேள்விகள் உன் தாய் மலடி என்று மறுபடி பேசுகிறார். அதற்கு விளக்கம் கூறுகிறார். புராணங்களெல்லாம் ஒரு பிள்ளை பெற்றவள் என்றால் அவள் மலடியாகத்தான் கருதப்படுவாள். இரண்டாவதாக கேள்வி, அரசன் நீதிமான் அல்ல. இந்த கேள்விக்கும் இவர் பதில் கூறுகிறார். இந்த கலியுகத்தில் ஒரு பங்கு தர்மமும் 3 பங்கு அதர்மமும் கூடியிருக்கு. மக்கள் ஒரு தவறு செய்தால் கூட அது மன்னனை சென்றடைந்து விடுகிறது. ஒரு தர்மமும் மன்னனை சென்றடைகிறது, அதர்மமும் மன்னனை சென்றடைகிறது. அதர்மம்தான் தலை தூக்கிய பொழுது இந்த கலியுகத்தில் 3 பங்காக இருக்கின்ற காரணத்தினால் மன்னன் நீதிமான் அல்ல என்று விடையளிக்கிறார் நம்ம யமுனை துறவி. மூன்றாவது பதிலில் தன்னுடைய வார்த்தைகளை சொல்லி மறுப்பு தெரிவித்து பேசுகிறார். இந்த அரசி பதிவிரதை அல்ல என்று கூறி அதற்கு விளக்கம் தருகிறார். ஒரு மன்னன் என்பவன் இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன் என்ற அஷ்டதிக் பாலவர்களுக்கு சமமானவன். ஆகவே ஒரு அரசி என்பவள் தனக்கு மன்னனுக்கு மட்டும் சொந்தமாக முடியாது, அஷ்டதிக் பாலகர்களுக்கும் சொந்தமாக கருதப்படுவார். ஆகவே இவள் ஒரு பதிவிரதை என்று கூறுகிறார். இதிலிருந்தே மன்னனும் கோலாகலர் தோல்வியை ஒற்றுக்கொள்கிறார். மன்னன் மகிழ்ந்து தன்னுடைய அரசவையை அரசில் பாதி குடிக்கிறார். யமுனை துறவி மதுரையை ஆட்சி செய்கிறார். வார்த்தையின் வாய்மை எவ்வளவு பெரியது என்பதை நாம் பகிர்வோம். வாருங்கள். நமஸ்காரம்.